சாமி சாமி
யாருக்கு வச்சாலும் அப்படிதான் ஏற்றணும்.
சாமி
காட்டிலே தெரியும்.
சாமி
ஒரே ஒரு எண்ணெய் மீறி நானே பட்டு
இருமாடா பிடிக்கணும்.
இது தண்ணி
ஹே சாமி, நீ வந்து வா, வா.
வெய் ஒரே பூ ஏத்தாந்தீங்களா?
வெயிச்சு வெயிச்சு வெய்யா, போட்டு வையா, போட்டு வச்சுன்னு வா.
செய்யலாமா? செய்யுமா?
பூ எங்க? கூழ் பூ ஏத்தா அரிசி போட்டு வச்சா இல்லையா?
எங்குதா? ஐயா என்ன த இவர் மகா பிரபா மாட்டார். கீழே கவுனி
தர்ஷினி எங்க?
ஃபஸ்ட்டு இல்லைங்க.
அர்ஜுனை கேட்கல, தர்ஷினி எங்கன்னு.
தர்ச்சனை தர்ச்சனை பா.
ஆமா,
ரெண்டுத்துலேயும் பதினொன்று பதினொன்று வச்சுச்சிங்களோ? அங்கே போய் வைக்க வைக்க பத்து ரூபா நோட்டு ஏறத்துக்கு
ஐயா நூற்றி ஒன்று வச்சு
அது தனியாக அது இது சும்மா அது பதினொன்று பதினொன்று வைக்கணும். அங்கே தனியாக அது அப்புறம்
தர்ஷன்
அதை மட்டும் நான் ரெண்டாயிரம் மூணாயிரம் வைக்க போகிறேன். ஐம்பது ரூபா வச்சுவேன்.
ஐம்பது ரூபா வைக்கணும். நூறுரூபா ரெண்டு பேருக்கு போதாதா?
ம்
மாலை பொண்ணு நூறு தான் வச்சா ரெண்டுத்துலேயும் பதினொன்று பதினொன்று வச்சா
ஆ மலைக்கு வந்து இட்லி கை சாப்பிட்ற
நீ வை, என்ன வைக்க சொல்லுங்கிற.
அது பூ லைட்டாக போ. அது க இறக்கம் மாலா அங்கேருந்து போட்டுன்னு வா. இங்கே போ, ஓரத்துக்கு அங்கேருந்து போட்டுன்னு போ.
எவ்வளோ நேரம் வைக்கிறா? டக்கு டக்குன்னு வச்சுன்னு வா.
போடு. ஆ
அதுதான் தெரியாத மாதிரியே தான் கேட்டேன். இது எப்படி
ஜமுனா கூட இப்போ வாயம் பேசுவா, அவ சரி சொல்ல போறா, இப்படி வைக்கணும் அப்படியே வைக்கணும்.
ஜமுனா ரொம்ப சிரிக்காத, உலகமே பார்க்க போகுது. அப்படியே இரு.
அதான் பரவாயில்ல. உனக்கு எவனா இந்த மாதிரி வேலை எங்களுக்கு வச்சுக்காத.
அவன் யூடியூப்ல போடுவான்டியா, சத்தியமா போடுவான், போட்டான்.
அது உன்னோட எலி பிடிக்கிறவங்க எலி பிடி மட்டும் போடுறா, எங்களை ஏன்டா தேர்த்து பிடிக்கிறா?
இந்த மேல வச்சுட்டேன்.
சரி, எலி தான் பிடிக்கணும் இல்லை உடும் பிடிக்கணும்?
போயிட்டு உள்ள அரேஞ்ச் பண்ணு.
சரி பிடிச்சிருவோம்.
எல்லாம் ரெடி பண்ணி விளக்கு ஏற்றிட்டேன். அவ்வளோதானா?
உள்ள வரணுடியே, உள்ள போன எனக்கு தெரியாது.
உள்ள போய் இருங்க,
இது வந்துருவாங்களா?
வா வா, அப்படியே உள்ளே வரலாம்.
அவங்க வந்துருவாங்க. நீங்க போய் உள்ள போயிட்டு நில்லுங்க.
காசு பத்து பத்து ரூபா தாள் வச்சுக்கிறியாடா பாக்கெட்ல?
எங்க வச்சிருந்த மாதிரி வச்சுங்களே, நான் எத்தனைட்டா வச்சுக்குது,
ஒரு ரூபா பிள்ளை ரெண்டு ஒரு
இந்த அப்படியே
ஒரு பத்து ரூபாய் வச்சுருக்கு.
பத்துக்கு இன்னொரு பத்து பத்து டக்குன்னு
இந்த இந்த ஒரு ரூபாய்க்கு ஏறேன்.
இரு, உள்ள போய் வந்துடுறேன்.
ஒரு ரூபா பிள்ளை என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். பத்து ரூபா நோட்டு தான் இல்லை.
அஞ்சு ரூபா இருக்குதுங்க. ஒன்று தாங்க, ஒருத்தர் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனைண்ணா?
இந்த ஒன்று மட்டும் ரெடி பண்ணு, ஒன்று வை. ஒரு ரூபா பிள்ளை தான் வைக்கணும்.
இரு, எத்தனை வச்சுக்கிறேன்?
இருக்கு என்கிட்ட என்ன நினைக்கிறேன். இது எங்கே வச்சேன்?
ஐயப்பன் பக்தர்கள் இரண்டு சாமிகள் வந்து இருமுடி கட்டுவதில் மொத்தம் நூற்றி எட்டு சாமிகள் இங்கே தேவனூரில்.
நூற்றி எட்டுலாம் இல்லை.
மொத்தமே அறுபது தான்.
இவர் வந்து இவர் தான் கன்னிசாமி. சரி, ரெண்டாவது வருஷம் போகிறார். சாரி மக்களே, நான் எதுவும் தப்பாக எடுத்துட்டேங்க.
வத்தி ஏற்றி வைய, விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பாரு, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
அவங்க வரத்துக்கு முன்னாடி படிச்சணுமா?
ஆஹா,
இல்ல, அவங்க வந்தா கழுப்புற திறமை இருக்கிறேன்.
அப்புறம் என்ன அது மாதிரி பர்சல் போட்டு வைக்கூடாது, வந்த உடனே
எல்லாத்தையும் ரெடி பண்ணி
நான் என் மச்சான் பொண்ணு இவன்
போட்டுருவாங்க.
அவங்க தான் போடு போடுன்றாங்களே.
கன்னிசாமி.
அப்பதான் சொல்லுவானுங்க.
போன வருஷம் மட்டும் ரெண்டாவது வருஷம் போடுறாரு. இப்போ
இப்படி வரும்போது போட்டுங்க.
ஆ எவ்வளோ நேரம் ஆக போகுது?
அது அது அதுக்குள்ள போய் போடு போடுங்கம்மா, நான் போட தான்
இப்போதான் போட்டேன். அதை வந்துட்டாங்க. இது ஏமா
பர்சலை போட்டு காக்க வைக்கக்கூடாது.
இவர் தான் அண்ணன் நெப்போலியன் சாப்பிட்டுக்கிறார். கொஞ்சம் காட்டு பூஜை.
அவங்க பண்ணுறது பத்துமா?
கழுத்துக்கு அந்த வெளியே இது
அதெல்லாம் ஊத்தி போறோம்.
விடு, அதெல்லாம் ஒன்றும் தெரியாமல் செய்யறதுக்கும் ஒன்றும்.
ஆமாம், இவர் வந்து என்றைக்குமே தெரிஞ்சு தான் செய்வார்.
வாசனை போடு, வாசனை போடு.
பாருங்கள், இவர் ஐயோ மீசை தடவி விடுகிறார்.
இந்த இப்போ தான் வாசனை போடுறதா.
மக்களே நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஆ, மீசை முறுக்கிறாராம். அடே. சரி ஓகே, இது விளையாட்டு பேசுனது தப்பாக நினச்சிக்காதீங்க யாரும்.
மழை வர.
அது வராங்க கன்னி பூஜை சாமி குடும்பத்து.
இன்னொருத்தர் வச்சிட்டேன், இன்னொருத்தர் வைக்கணும். எதில் பார்த்து
சரியில்லை, போட்டிருக்கேன்.
மழை வரும் போல இருக்குது, மழை வர தருணம் பாருங்க. வானம் இருலோகமாக இருக்குது.
சேலம்லாம் மழை எப்படி இருக்குதுன்னு தெரில.
என்னது மொத்தமே
இது ஒரு நான் வீடியோ போட போகிறேன் பத்தியா?
ஏன் கரெக்டாக வைக்க சொல்லு. ரெண்டு தேங்காய் வைக்கிறது கரெக்டாக வைத.
மொதல் எங்களுக்கு ஏற்றது கொடு, அனுப்பு.
அது ரெண்டு தேங்காய் புக்கார்னியா?
அதெல்லாம் இல்லை, நான் அனுப்புகிறேன். ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கோ.
பெரிய தேங்காய் ஒன்று எக்ஸ்ட்ரா
நான்
மொத்தமே லைன்ல
இருக்குது, கரெக்டாக
மொத்தம்
இருக்குதா? அந்த மாதிரி
வச்சுட்டுங்க பாரு.
கட் பண்ண இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ இரு, ஒரு நிமிஷம்
லைன்ல எடுக்காத, கட் பண்ணி எடு. இப்பதான் ஒண்ணு ஒண்ணா சொல்லுவீங்க. ஃபர்ஸ்ட்
ஏன்
அப்படியே போவேன்.
வச்சிடலாம்.
நீ தான் கீழே வச்சுட்டு, நீ தான் கீழே வச்சு வச்சுக்கிற ஒரு தேங்காய், அப்புறம் என்ன பண்ணுறது?
நீ சொல்லணும் என்கிட்ட.
அது தேங்காய் தேங்காய் சொல்லி வச்சிட்டியா?
எடுத்து வச்சுக்கிறியா? அப்புறம் நான் சரி, எல்லாம் தேங்காய் உடைக்கிறதுக்கு எடுத்து வந்துருச்சியா? அதெல்லாம் எடுத்து
சூரிய தேங்காய் சாமியா
அதெல்லாம் அதில் அதெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் அவங்க வா. அதெல்லாம் இந்த தேங்காய்.
காட்டு.